Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதெல்லாம் பார்த்தாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, என்னோடய டெலிவரி டேட் வந்து கிட்ட வந்துருச்சு. ஸோ அதுக்காக நான் வந்து டெலிவரி பேக் வந்து ரெடி பண்ணிட்டேங்க. நான் வந்து என்னென்ன ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கேன், நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நான் எப்படி எடுத்துகிட்டு போக போகிறேன் அப்படின்றத எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்ல போகிறேங்க. என்ன மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோவில் சூப்பரான டிப்ஸ்லாம் உங்களுக்காக காத்திருக்குங்க. கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக கடைசி வரையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த பேக்கை வந்து, அதாவது நான் ஆல்மோஸ்ட் எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து நான் இதிலே வந்து கவர் பண்ணிட்டேங்க. இதில் ஏதாவது மிஸ் ஆகிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதுக்காக மொத்த செலவு பண்ணதே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 1500 தாங்க நான் வந்து செலவு பண்ணி இந்த பேக் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் வந்து செகண்ட் பேபிக்காக நான் வந்து இந்த டெலிவரி பேக் ரெடி பண்ணியிருக்கேங்க. ஏன்னா என்னோடய ஃபஸ்ட் பேபிக்கு நான் வாங்கியிருந்த கொஞ்சம் திங்ஸ் வந்து இதில் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. அதனால் எனக்கு வந்து பெருசாக வந்து எதுவும் செலவாகலைங்க. இப்போ வாங்க நம்ம ஒரு ஒரு திங்ஸாக பார்த்துடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ப்ராடக்ட்ங்க. இது வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணிட்டோம் இல்லை வந்து நார்மல் டெலிவரியே ஆகுது அப்படின்னா நமக்கான திங்ஸ் வந்து எடுத்துகிட்டு போய்க்கணுங்க. கிளிப்பு, கண்ணாடி, சீப்பு இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி ஹேண்ட்பேக் அப்படின்னா ஒரு குட்டி பாக்ஸில் கூட வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஜுவல்ஸ்லாம் வந்து கழட்டி கொடுத்துட்டு போவோம் இல்லையா, அதுக்காக வந்து இந்த மாதிரி ரெண்டு பாக்ஸ் வந்து நான் சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இது வந்து எங்கேயும் மிஸ் ஆகாமல் நம்ம வந்து பத்திரமா வச்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய்ங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெளியில் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு குட்டி பாட்டிலில் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. அடுத்து ரெண்டு ஃப்ளாஸ்க் எடுத்திருக்கேங்க. ஒரு சின்ன ஃப்ளாஸ்க்கு, ஒரு பெரிய ஃப்ளாஸ்க்கு. வாட்டர் பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வாட்டர் பாட்டில் சின்னது எடுத்துக்கிட்டேன். ஃப்ளாஸ்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்னது ஒரு பெருசு இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நமக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் அதனால் வந்து நான் இந்த மாதிரி ஒன்று பெருசும் ஒன்று சின்னதும் எடுத்துக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கெட்டிலுங்க. இந்த கெட்டில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க நமக்கு. நம்ம வந்து நல்ல ஒரு சுடுதண்ணி வேணும் அப்படின்னா நம்ம வந்து வெளியில் போய் வாங்க வேண்டாம். ஹாஸ்பிட்டலில் சில ஹாஸ்பிட்டலில் இருக்காது அந்த ஃபெசிலிட்டிஸ். அதனால் நம்ம வந்து இதை வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து வாங்கியிருந்தேன். அதே வந்து நான் இந்த பேபிக்கும் நான் வந்து எடுத்துக்கிட்டேங்க. இது வந்து நம்ம பால் இது மாதிரி வந்து வாங்கிட்டு வந்து கூட நம்ம காஃபி போட்டு கூட நம்ம குடிச்சிக்கலாங்க. ஒன் டே வந்து ஒரு காஃபிக்கு அவ்வளோ வந்து எக்ஸ்பென்ஸ் வந்து நமக்கு செலவாகாதுங்க. அதனால் நான் இந்த இது ஐடியா வச்சுக்கிட்டேங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பை எடுத்துக்கிட்டேங்க. இது வந்து நமக்கு எதுக்காக தேவைப்படும் இல்லையா, அதனால் நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஸ்வெட்ருங்க. நமக்கு வந்து எந்த நாள்லையுமே குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை கொஞ்சம் வார்மாக வச்சுக்கணும், ஒரு 2 டேஸ் இந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் ஸ்வெட்ரு இந்த மாதிரி வாங்கிக்கிட்டேன்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரை ஷீட்டுங்க. ட்ரை ஷீட் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு பேபிக்கு யூஸ் பண்ணது தான் வாங்கியிருந்தேன். இது வந்து நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதனால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஒரு ஷீட் வந்து வாங்கினா நமக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் அதிகமாக ஆகும். இந்த மாதிரி கட் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு ரொம்பவே நல்லா நமக்கு நிறையாவும் இருக்கும். நம்ம வந்து நிறையா யூஸ் பண்ணிக்கலாம் நமக்கு பேபிக்கு அடுத்தடுத்து. அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். காலுக்கு கைக்கு இந்த மாதிரி ஷாக்ஸ் குட்டி குட்டியாக வந்து வாங்கிக்கிட்டேங்க. க்ளவுஸு, ஷாக்ஸ் இது மாதிரி. இது பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய பேபிக்கு வந்து காட்டன் கிளாத் வாங்கியிருந்தேங்க. அதாவது என்னோடய ஃபஸ்ட்டு பேபிக்கு நான் வாங்கியிருந்தேன். அதை வந்து நான் எதுவுமே வந்து தூக்கி போடலைங்க. நான் அப்படியே தான் வச்சுருந்தேன். இது எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. அதனால் அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் எடுத்துக்கிட்டேங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பீரியட்ஸ் பேடுங்க. நமக்கு வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாம். நான் வந்து 40 பேட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இவ்வளோ தேவைப்படாது, நம்ம கம்மியாக வந்து எடுத்துக்கலாம். இது பிராண்டு நல்லா இருக்குங்க. நம்ம சேனலில் இதோட ஃபுல் ரிவ்யூ கொடுத்துருக்கேன். அது வேணுனாலும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி கிளாத் வந்து நமக்கு கண்டிப்பாக தேவைப்படுங்க பேபி பிறந்துருச்சு அப்படின்னா. அதனால் இந்த மாதிரி காட்டன் கிளாத் வந்து நிறைய கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ கம்மியாக தான் வச்சுருக்கேன். அம்மா வீட்டுக்கு போனதும் நான் நிறைய கட் பண்ணி வச்சுப்பேங்க. நீங்களும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து மெட்டர்னிட்டி நைட்டிங்க. இது வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். நைட்டி வந்து நம்ம ஒரு ஜிப்பில் வாங்குறத விட இந்த மாதிரி டபுள் ஜிப்பில் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேபியாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப கஷ்டப்படுவாங்கங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. அதே மாதிரி தான் நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ இந்த மாதிரி ஃபீடிங் நைட்டி நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி நான் ஒரு 5 நைட்டி வாங்கிக்கிட்டேங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா டவல் வந்து நான் எடுத்துக்கிட்டேங்க. டவல் வந்து ஒரு 2-3 டவல் எடுத்துக்கிட்டேன். நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தேவைப்படும் பேபி கேர் பண்ணுறதுக்கெலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேபி வந்து தூக்குறதுக்கு வந்து ஒரு 2 டவலுங்க. இது ஃபஸ்ட்டு பேபிக்கு நான் வாங்கினது தான், அதையும் நான் எடுத்துக்கிட்டேங்க. இது நமக்கு இப்போதைக்கு தேவைப்படாது. பட் இருந்தாலும் நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போகும்போது தேவைப்படலாம். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா டவல் தாங்க. டவல் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிக் சைஸ் இருக்கும் இது. நம்ம வந்து குழந்தைய வந்து வாங்குகிறோம் இல்லை பெட்டில் வந்து படுக்க வைக்கிறோம் அப்படின்னா விரித்து போட்டு படுக்க வைக்கிறதுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வாங்கினோன்னா நல்ல ஒரு குவாலிட்டியில் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து பேபியோட ஸ்கின்னுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராமல் இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபீடிங் டாப்புங்க. நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் இதையும் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே அஃபோர்டபுளான ப்ரைஸுக்கு நான் வாங்கியிருந்தேங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பேபியை வந்து தூக்கிறதுக்கு தாங்க. இது வந்து ரெண்டு பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்ட் பண்ணி தூக்குற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பேபியை வந்து பிறந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா கையால் சில பேருக்கு தூக்க தெரியாது. ஆக்சுவலாக எனக்குமே தெரியாது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாரும் இந்த ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சேஃபாக வந்து நம்ம பேபியை வந்து தூக்கலாங்க. நம்ம பேபியை வந்து ஒருத்தவங்ககிட்ட கொடுக்குறோம் அப்படின்னாலும் நமக்கு பயமே இல்லாமல் கொடுக்கலாங்க. ஏன்னா ரொம்ப வந்து சேஃபாக தான் இருக்கும் நமக்கு. நான் ஃபஸ்ட்டு பேபிக்குமே நான் இது வாங்கியிருந்தேன். பட் அதான கொஞ்சம் டேமேஜ் ஆகிருச்சு. அதனால தான் நான் இந்த தடவை வந்து அதனால் நான் வேறு ஒன்று ஆர்டர் போட்டு வாங்கிட்டேங்க. ஓகே, இப்போது நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நான் இது எல்லாமே பேக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ நான் வந்து எல்லாமே பேக் பண்ணிட்டேன். நான் வந்து இத்தனை பேக்ஸ் தான் நான் வந்து எடுத்துகிட்டு போக போகிறேன் ஹாஸ்பிட்டலுக்கு. இந்த எல்லோ கலரில் ஒரு பெட் இருக்கு இல்லையா, இது மட்டும் நான் வந்து வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு நான் காமிச்சிருக்க மாட்டேன். இது வந்து கொசுவலை பெட்டு தாங்க. இது நான் ஃபஸ்ட்டு பேபிக்கு நான் யூஸ் பண்ணியிருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் பேபிக்கும் இதே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிட்டேங்க. ஓகே கைஸ், டெலிவரிக்காக நான் வந்து அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். எனக்காக எல்லாரும் வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க, எனக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு ரொம்பவே தேவைங்க. Please subscribe my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க.